இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவியை ராஜினாமா செய்த kumble வெளிப்படையான கடிதம் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் Virat Kohli க்கும் பயிற்சியாளர் கும்ப்ளேவுக்கும் இடையே சமீபத்தில் மோதல் அதிகரித்து வந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் champions trophy தோல்விக்கு பின்னர் தனது தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகுவதாக ராஜினாமா கடிதம் அளித்தார் kumble. மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான தொடரிலும் பயிற்சியாளராக கும்ப்ளேவே நீடிப்பார் என B C C I அறிவித்திருந்த நிலையில் அவரின் இந்த திடீர் ராஜினாமா பலரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. இந்த நிலையில் தனது விலகல் குறித்து வெளிப்படையான கடிதம் ஒன்றை வெளியிட்டார் kumble. அந்த கடிதத்தில், நான் பதவியில் இருப்பது பற்றியும் நான் தரும் பயிற்சியின் ஸ்டைல் பற்றியும் கேப்டனுக்கு மாற்று கருத்து இருப்பதாக B C C I நிர்வாகிகள் என்னிடம் சொன்னார்கள். அவர்கள் சொன்னதை கேட்டதும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு கேப்டனுக்கும் கோச்சருக்கும் இடையிலான வரையறையை பெரிதும் மதிப்பவன் நான். எனக்கும் கேப்டனுக்கும் இடையிலான பிரச்சனைகளை தீர்க்க B C C I பெரிதும் முயற்சித்தது. ஆனால் இருவருக்கும் ஒத்துவரவில்லை என்பதால் விலகிச் செல்வதே மேல் என நான் நினைக்கிறேன். முறைகள், ஒழுக்கம், அர்ப்பணிப்பு, கட்டுப்பாடு, நேர்மை, கூடுதலான திறன் ஆகியவற்றை ஒரு பயிற்சியாளராக நான் அணிக்கு எடுத்து வந்தேன். இணைந்து செயல்படுவதற்கு இந்த முயற்சிகள் மதிக்கப்பட வேண்டும். இந்த சூழ்நிலையில் கிரிக்கெட் வாரியம் விரும்பும் நபரிடம் இந்த பொறுப்பை ஒப்படைப்பதே சரியானது என்று நான் கருதுகிறேன். அனைவருக்கும் நன்றி என்று அக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.